நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நமது சேனல்ல இன்னைக்கு இருநூத்தி நாற்பத்தி ஓராவது எபிசோடாக எங்க நடந்த ஒரு சம்பவத்தை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, தென்காசி மாவட்டம் கடையநல்லூர் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அழகிய பகுதியில கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் அந்த காலகட்டங்கள்ல பழனிசாமி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அறுபத்தி ஐந்து வயது மதிக்கத்தக்க முதியவர் இறந்து போன பின்பு அவங்களுடைய குடும்பத்தினருக்கு அடிக்கடி நள்ளிரவு நேரத்துல அழுகுரல் சத்தம் கேட்பது மட்டுமல்லாமல் தத்ரூபமாக அந்த பெரியவரின் ஆன்மாவையும் வந்து அந்த ஒட்டுமொத்த குடும்பத்தினரும் பார்த்து மிரண்டு போறாங்க. மேற்கொண்டு அந்த ஆன்மா வந்து அடிக்கடி சிரிப்பு சத்தத்தோடு ஏதோ சொல்ல வருதுங்க. அப்படி அந்த ஆன்மா என்ன சொல்ல வருது? இந்த அதிபயங்கர அமானுஷ்ய சம்பவத்தை தான் நாம வந்து இன்னைக்கு இருநூத்தி நாற்பத்தி ஓராவது எபிசோடாக நமது சேனல்ல வந்து பார்க்க போறோம். மேலும் நண்பர்களே, இது உங்கள் raja story, நான் உங்கள் ராஜா. மேலும் நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுட்டு உங்க நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி நம் raja story சேனல் வளர்ச்சிக்கு பேர் உதவியாக இருங்கள் என் அன்பு நண்பர்களே. மேலும் உங்கள் வாழ்விலோ இல்லை உங்களுக்கு தெரிந்த ஒரு சில நபர்களின் வாழ்விலோ இது போன்று ஏதாவது மறக்க முடியாத அதிபயங்கர அமானுஷ்ய சம்பவங்கள் நடந்திருந்தால் டிஸ்பிளேயில் காட்டப்படக்கூடிய இந்த raja story அப்படிங்கக்கூடிய என்னுடைய வாட்ஸ்அப் எண்ணிற்கு ஒரு வாய்ஸ் மெசேஜாக கூட அனுப்புங்க நண்பர்களே. கண்டிப்பாக நமது சேனலில் அது ஒளிபரப்பப்படும் அப்படிங்கிறத தெரியப்படுத்திக்கிறேன். மேலும் இப்போ வரை நீங்கள் நமது சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை அழுத்தி வச்சுக்கிட்டீங்கன்னா நாம வீடியோ போட்ட உடனுக்குடன் உங்களுக்கு வந்து விடும் அப்படிங்கிறதையும் தெரியப்படுத்திக்கிறேன். மேலும் வாங்க நண்பர்களே, இன்னைக்கான அந்த அதிபயங்கர அமானுஷ்ய சம்பவத்துக்குள்ள நாம போகலாம். நாம ஏற்கனவே குறிப்பிட்டு சொன்னது போல இந்த அதிபயங்கர அமானுஷ்ய சம்பவமானது தென்காசி மாவட்டம் கடையநல்லூர் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அழகிய பகுதியில கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் காலகட்டங்கள்ல பழனிசாமி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அறுபத்தி ஐந்து வயது மதிக்கத்தக்க முதியவர் மற்றும் தனிமையாக வாழ்ந்து வராருங்க. நல்ல வசதியான குடும்பத்தை சார்ந்த அந்த பழனிசாமி அவங்களுக்கு வந்து பானுமதி அப்படிங்கக்கூடிய மனைவி இருந்திருக்கிறாங்க. அவங்க ரெண்டு வருடங்களுக்கு முன்பு தான் இறந்து போயிட்டாங்க. சின்ன வயசுலேயே சாந்தகுமார் அப்படின்னு சொல்லக்கூடிய அவங்க பையனும் வந்து ஒரு விபத்துல சிக்கி இறந்து போயிட்டாருங்க. சந்திரகலா அப்படின்னு சொல்லக்கூடிய அவங்களுடைய மகள் கூட தான் நல்ல முறையில வசிச்சு வராங்க. அந்த சந்திரகலாவுக்கும் வந்து திருமணம் முடிச்சு ஐந்து வயதுல வந்து ஒரு குழந்தை வந்து இருக்குதுங்க. மேற்கொண்டு வந்து தன் கணவர் வந்து வெளிநாட்டுல வேலை பார்த்து வந்துகிட்டு இருக்கிறாருங்க. யார் அந்த சந்திரகலாவுடைய கணவர், அந்த பழனிசாமியுடைய மருமகன் வந்து வெளிநாட்டுல வேலை பார்க்கிறாருங்க. இப்படி சிறப்பாக போய்கிட்டு இருந்த அவங்களுடைய வாழ்க்கையில அந்த சந்திரகலா அவங்களுக்கும் அமெரிக்கா போவதற்கான ஒரு வாய்ப்பு வருது. அப்படி வாய்ப்பு வரும்போது தன் கணவர் வந்து அமெரிக்கால இருக்காரு இல்லையா, ஒரு வேலையும் வந்து ஏற்பாடு பண்ணி வச்சிருக்கிறாங்க. சந்திரகலாவும் நல்ல முறையில வந்து படிச்சிருக்கக்கூடிய காரணத்தினால தன் குழந்தையோட எதிர்கால வாழ்க்கையை நினைச்சு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லி முடிவெடுக்கிறாங்க. ஆனா இருந்தாலும் வயதான அப்பாவை விட்டுட்டு எப்படி போக அப்படின்னு சொல்லி கொஞ்சம் தயக்கப்படுறாங்க.
ஆனால் அந்த பெரியவர் அதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு, எதிர்கால வாழ்க்கை முக்கியமாக, உன் குழந்தையோட வாழ்க்கையும் பார்க்கணும், நீ அமெரிக்கா கிளம்பி போ, இது நான் பிறந்து வளர்ந்த ஊர் தானே, பழக்கப்பட்ட ஊர் தானே, நான் பார்த்துக்கிறேம்மா, நீ போயிட்டு வாமா, அடிக்கடி வந்து உனக்கு நான் ஃபோன் பண்ணி பேசுகிறேம்மா, வீட்டில் தான் லேண்ட்லைன் இருக்குல்ல அப்படின்னு சொன்னதன் அடிப்படையில் கொஞ்சம் தயக்கத்தோடு தான் அங்கே இருந்து கிளம்பி அமெரிக்காவும் போகிறாங்க. ரெண்டாயிரம் காலகட்டங்களில் இந்த பெரியவர் மட்டும் தனிமையாக இருக்காங்க. இப்படியே ஒரு ஆறு ஏழு மாதமும் கடந்து போது அந்த பெரியவருக்கு அடிக்கடி வந்து மனைவி நினைப்பு, இறந்து போன மகனின் நினைப்பு, விட்டு போன அந்த மகளின் நினைப்புனால அடிக்கடி உடம்பு சரியில்லாமல் போயிருது. இவர் வந்து முடிஞ்ச அளவுக்கு சமையல் பண்ணியும் சாப்பிட்டுருக்கிறாரு, ஹோட்டலில் வந்து கடை தெருவில் வந்து வாங்கியும் சாப்பிட்டுருக்கிறாரு. இப்படியே தான் காலத்தை அந்த ஆறு ஏழு மாத காலம் வந்து கடந்து போயிருக்குது. இப்போ ரொம்ப முடியலை அப்படிங்கிறத வந்து கேள்விப்பட்ட அந்த சந்திரகலா என்ன பண்ணுறாங்கன்னா, அப்பாவை கவனிச்சுக்கிறதுக்காக லோக்கலில் ஒரு நாற்பத்தி ஐந்து வயது மதிக்கத்தக்க ஒரு பெண்மணியை வந்து நீங்கள் போய் நல்ல முறையில் அப்பாவுக்கு சமையல் பண்ணி கொடுத்து அவரை வந்து நல்ல முறையில் கவனிச்சுக்கோங்க, மாதம் மாதம் உங்களுக்கு ஒரு சம்பளமாக ஒரு தொகையை வந்து அனுப்பி விடுறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த நாற்பத்தி ஐந்து வயது மதிக்கத்தக்க பெண்மணியும் சரின்னு சொல்லிட்டு அந்த பெரியவரை வந்து நல்ல முறையில் கவனிச்சிருக்காங்க. அப்படியே வந்து ஒரு ஒன்றரை வருடம் வந்து நல்ல முறையில் அப்படியே கடந்து போது அடிக்கடி வந்து அப்பாவுக்கு கால் பண்ணி பேச, மேற்கொண்டு வந்து ஒரு மூன்று மாதம் நான்கு மாதத்திற்கு ஒரு முறை வந்து போக தன் அப்பாவை பார்த்துக்கிட இப்படியே தான் நல்ல முறையில் போயிருந்திருக்குது. ஒரு ஒன்றரை வருஷம் கழிச்சு வந்து அந்த பெரியவர் இறந்து போயிட்டார் அப்படிங்கக்கூடிய செய்தி வந்து அவங்க மகளுக்கு வந்து கொடுக்கப்படுது. உடனடியாக வந்து சந்திரகலாவும் அவங்களுடைய பையன் மேற்கொண்டு வந்து கணவர் மூன்று பேருமே கிளம்பி மறுபடி வந்து இந்த ஈமச்சடங்கு விஷயங்கள்ல வந்து கலந்துக்கிட்டு எல்லா ஈமச்சடங்கு வேலைகளையும் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. முதல் நாள் வந்து அவர் இறந்து போன உடனே எல்லா செய்யும் கடமையெல்லாம் செஞ்சுட்டு இரண்டாவது நாள் வந்து வீட்டில் ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்கிறவங்க வந்து அப்பா வந்து இந்த சொத்து பத்திரங்கள் நிறைய வச்சிருக்கிறாங்க, இதெல்லாம் பத்திரமா வச்சிருக்கிறாரா என்ன ஏதுங்கிறத செக் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சந்திரகலாவும் அவங்களுடைய கணவரும் தேடி பார்க்கும்போது எல்லா டாக்குமெண்ட்டும் சரியாக இருக்குது. ஊருக்கு ஒதுக்குப்புறமாக இருக்கக்கூடிய ஒரு நிலத்தின் பத்திரமும் இன்னொரு வீட்டின் பத்திரமும் மட்டும் மிஸ்ஸிங்கு. என்னடா இது எல்லாமே அப்பா பத்திரமா வச்சிருப்பாங்களே, கரெக்டாக கவனமாக வச்சிருப்பாங்க, இந்த பத்திரம் மட்டும் எங்க மிஸ் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு தட்டு தட்டாக வந்து தேடி பார்க்குறாங்க. ஏன்னா அதுவும் ஒரு பெரிய வீடு தாங்க. அந்த வீட்டில் வந்து வேற குடும்பத்தை வந்து வாடகைக்காக வந்து இவங்க குடியமர்த்தி வச்சிருக்கிறாங்க. அதன் வருமானமும் இவங்களுக்கு வந்துகிட்டு இருக்கு. நிலத்தின் பத்திரமும் காணுமே அப்படின்ட்டு தேடிக்கிட்டு இருக்கும்போது தான் உடனடியாக யோசிக்கிறாங்க, சரி இவ்வளவு காலமாக வந்து வேலை பார்த்த அந்த கோமதி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பெண்மணிட்ட கூட்டு விசாரிச்சோம்னா தெரிய வரும், அப்பா சாகும்போது ஏதாவது சொல்லிட்டு இறந்தாங்களா இல்லை வேற எதுவும் கொடுத்து வச்சிருக்காங்கிறத வந்து கேட்டு பார்த்துரும் அப்படின்ட்டு ஒரு நம்பிக்கையோட அந்த கோமதி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பணிப்பெண்ணாக வேலை பார்த்த பெண்ணை வந்து வர சொல்றாங்க. அவங்களும் வந்த உடனே வந்து என்னதாயி அப்படின்னு சொல்லி வந்து கேட்குறாங்க. இது போல எங்க அப்பா ஏதாவது பத்திரங்களை பத்தி எதுவும் சொன்னாங்களா, வேற எதுவும் உங்ககிட்ட சாகிறதுக்கு முன்னாடி எதுவும் கொடுத்துட்டு போனாங்களா, எதுவும் சொல்லிட்டு போனாங்களா அப்படின்னு கேட்கும்போது ஒரு விஷயத்தை வந்து அந்த கோமதி அப்படிங்கக்கூடிய பெண்மணி சொல்லும்போது இவங்களுக்கு தூக்கி வாரி போட்டுருச்சுங்க. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அன்பாக நான் இப்போ கிட்டத்தட்ட வந்து ஒன்றரை ஆண்டு காலமாக வந்து அப்பாவை கவனிச்சதன் அடிப்படையில் என் மேலே பிரியப்பட்டு எனக்கு அந்த வீட்டின் பத்திரத்தையும் நிலத்தின் பத்திரத்தையும் என் பேரில் முடிச்சு கொடுத்துருக்குறாங்க அப்பா, இதை உங்ககிட்ட ஒன்றும் சொல்ல வேண்டாம் அப்படின்னாங்க. நான் இறந்து போனதுக்கப்புறம் என் பிள்ளைகிட்ட சொல்லுனாங்க. நான் இதை எப்படி சொல்லன்னு மனசுல நினச்சிக்கிட்டே இருந்தேன், இப்போ நீங்களே கேட்குறீங்கன்னு சொல்லும்போது இவங்க ரெண்டு பேருக்குமே தூக்கி வாரி போட்டிருக்குது.
அந்த வேலைக்கார பெண்மணியை பார்த்து, என்னம்மா சொல்றீங்க, இதை பத்தி எங்க அப்பா எங்ககிட்ட எதுவுமே சொல்லவே இல்லையே, எங்க அப்பா எங்கிட்ட வந்து எதையுமே மறைக்க மாட்டாங்க, மேலும் வந்து இப்படி எழுதி கொடுக்கக்கூடிய ஆளும் எங்க அப்பா கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது, அம்மாங்க வாங்க, உங்களுக்கு ஏகப்பட்ட நிலங்கள் இருக்குது, வீடுகள் இருக்குது, சொத்து பத்துகள் இருக்குது, நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், கஷ்டப்பட்டுக்கிட்டு இந்த ஒன்றரை வருஷமா உங்க அப்பாவை கவனிச்சதுக்காக என் மேல பிரியப்பட்டு தான் எழுதி கொடுத்தாங்க, இது எனக்கு தான் சொந்தம், இது யாரு கேட்டாலும் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்க வாட்டு கிளம்பி போயிட்டாங்க. அதற்கப்புறம் மூன்றாவது நாள் காரியம்லாம் செய்யணும், கொஞ்சம் வேண்டா வெறுப்பாக தான் அந்த காரியங்கள்லாம் செய்யறாங்க. அப்பா வந்துட்டு இப்படி செஞ்சுட்டாங்களா, எங்க அப்பா இப்படி செய்ய வாய்ப்பே கிடையாதுன்னு சொல்லிட்டு ஒரு குழப்பத்தோட இருக்கிறாங்க. அந்த சந்திரகலாவின் கணவர் தாங்க அந்த செய்முறையெல்லாம் செய்யணும். ஏன்னா மகன் இறந்து போயிட்டாங்க, மகள் வந்து பெண்மணியாங்கட்டி செய்யக்கூடாது இல்லையா, மருமகன் தான் செய்யணும், இல்லைன்னா பேரப்புள்ள செய்யணும். பேரப்பையனும் வந்து கொஞ்சம் சின்ன வயசு பையனாக இருக்கக்கூடிய காரணத்தினால மருமகன் தான் வந்து வேண்டா வெறுப்பா வந்து சரிவர செய்யவே இல்லை. தன் மாமனார் மேல ரொம்ப கோவப்படுறாரு. கோவப்பட்டு இதுக்கு மேலே எதுக்கு இங்க இருந்து நம்ம கிளம்பலாம் அப்படிங்கும்போது, சரிங்க இருங்க ஒரு ரெண்டு நாள் இருந்துட்டு போகணும், வந்த கையோட போனோம்னா நம்ம சொந்த பந்தங்கள்லாம் தப்பா பேசுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் பேசி முடிவெடுத்து ரெண்டு நாள் தான் அந்த வீட்டில் இருந்துட்டு போயிடுவோம், இந்த வீட்டையும் எதுக்கு இந்த பொம்பளை வேற எழுதி வைக்காம போனார் உங்க அப்பா, ஏன் இப்படி பண்றாருன்னு சொல்லிட்டு கொஞ்சம் காரசாரமாக வந்து கோவப்பட்டுட்டு அவரும் வந்து அன்றைய பொழுது கடந்ததுக்கு அப்புறம் வந்து எல்லாருமே பெட்ரூம்ல போய் படுக்க போறாங்க. அப்படி பெட்ரூம்ல போய் அவங்க நைட் தூங்கும்போது அவங்களுக்கு நடந்தது தாங்க அதிபயங்கரம். அந்த மூன்றாவது நாள் இரவு வந்து அந்த வீட்டுக்குள்ள நள்ளிரவு நேரம் ஒரு அழுகுரல் சத்தம் வந்து கேட்குதுங்க. ஸ்டோர் ரூம் பக்கத்துல இருந்து தான் அந்த அழுகுரல் சத்தம் வந்து கேட்குது. அந்த சத்தம் மட்டும் இல்லாம கூடவே வந்து ஒரு வயதான நபர் வந்து கம்பு ஊன்றி நடக்கும்போது டக்கு டக்குன்னு அந்த ஸ்டிக்கு சத்தம் கேட்டால் எப்படி இருக்கும், அதே சத்தம் வந்து தெளிவாக கேட்குது. இதை கேட்கறது யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா சந்திரகலா தாங்க. அரை தூக்கத்துல வந்து காது கொடுத்து கேட்குறாங்க. இந்த சத்தம் வந்து பயங்கரமா கேட்குது. திடுக்கிட்டு எழுந்து அப்படியே உன்னிப்பா காது கொடுத்து கவனிச்சு கேட்குறாங்க. அவங்களுக்கு தூக்கத்துல தான் இந்த மாதிரி சத்தம் கேட்குதுன்னு நினைச்சிருக்காங்க. ஆனா இல்லைங்க, உண்மையிலேயே அங்க வந்து ஏதோ ஒரு சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்குது. பயங்கரமாக வந்து அழுகுரல் சத்தம் கேட்குது. நல்லா புரிஞ்சுக்கிறாங்க, இது தன் அப்பாவின் அழுகுரல் மாதிரி இருக்கே அப்படின்ட்டு. இவங்களுக்கு ஒரு பயம் வருது. கணவரை பக்கத்துல பாக்குறாங்க. அவங்க கணவர் பக்கத்துல தூங்கிட்டு இருக்கிறாங்க, பையனும் தூங்கிட்டு இருக்கிறாங்க, நல்லா அசந்து தூங்கிட்டு இருக்கிறாங்க. இவங்களுக்கு மட்டும்தான் இந்த சத்தம் வந்து கேட்குது, சந்திரகலாவிற்கு மட்டும். கொஞ்சம் தைரியத்தை வர வச்சுக்கிட்டு மெதுவாக கதவை திறந்து பாக்குறாங்க. ஒரு நிழல் போன்ற ஒரு உருவம் ஹால் பக்கத்துல இருந்து ஸ்டோர் ரூமை நோக்கி நடந்து போவது போல தெளிவா தெரியுது. அழுதுகிட்டே போவது போல இருக்குது. உடனடியாக வந்து அது அப்பா மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பயத்தோடு அப்படியே பாக்குறாங்க. ஆனா இருந்தாலும் வந்து கொஞ்சம் சத்தம் வந்து அவங்க கணவருக்கும் ஏதோ கேட்டிருப்பது போல இருக்குதுங்க. உடனடியாக எழுந்து, என்ன சந்திரா என்ன பண்றமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஆஹ் ஒண்ணும் இல்லைங்க ஒண்ணும் இல்லைங்க அப்படிங்கும்போது அங்க ஏதோ அப்படின்னு சொல்லி கையை காமிக்கிறாங்க. இப்ப வெளியில சத்தமும் கேட்கல, அந்த நிழல் போன்ற உருவமும் வந்து ஸ்டோர் ரூம் பக்கம் போய் மறைஞ்சிருச்சு. என்னடா இது, நமக்கு எதுவும் பிரம்மையா கற்பனையா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே யோசனை பண்ணிக்கிட்டே அந்த கதவு பக்கமே நிக்கிறாங்க. கணவர் உடனடியா, ஏமா வந்து படுமா, இந்நேரத்துக்கு எந்திரிச்சு போய் அங்க போய் நின்றுகிட்டு இருக்க வாமா அப்படின்னு சொல்லும்போது வந்து சரிங்க அப்படின்ட்டு அப்படியே ஒரு யோசனையிலேயே வந்து அப்படியே பெட்ல படுத்து தூங்குறாங்க. ஆனா அவங்களுக்கு தூக்கம் வரவே இல்லைங்க. கண்ணை மூடிக்கிட்டே வந்து யோசனை பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. ஒரு கட்டத்துக்கு மேல அசந்து தூங்கிட்டாங்க. காலையில பொழுதும் விடியுது.
பொழுது விடிந்ததுக்கு அப்புறம் வந்து சந்திரகலாவின் கணவர் வந்து கம்ப்யூட்டர்ல வந்து ஏதோ ஒரு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. பையன் வந்து விளையாண்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இவங்க சமையலுக்கான எல்லா வேலையும் வந்து சந்திரகலா பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படி அடுப்படியில சமையல் வச்சுக்கிட்டு இருக்கும்போது இவங்க மட்டும்தான் அந்த கிச்சன் பக்கம் நிற்கிறாங்க. அப்படி கிச்சன் பக்கம் நின்று சமையல் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது ஸ்டோர் ரூம்ல ஒரு பொருள் எடுக்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போறாங்க. அப்படி எடுக்க போகும்போது வந்து ஒரு விஷயத்தை நோட் பண்றாங்க. ஸ்டோர் ரூமுக்குள்ள இருந்து ஏதோ ஒரு அழுகுரல் சத்தம் வந்து தெளிவா கேட்குது. என்னடா இது, பட்டப்பகல் நேரத்துல ஏதோ அழுகுரல் சத்தம் கேட்குது அப்படின்ட்டு டக்குன்னு அப்படி திரும்பி பார்க்குறாங்க. பையன் அந்த பக்கம் விளையாண்டுக்கிட்டு இருக்கிறாரு. கணவர் வந்து இன்னொரு ரூம்ல வந்து சிஸ்டத்துல கம்ப்யூட்டர்ல வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. இவங்களுக்கு மட்டும் தத்ரூபமா அந்த அழுகுரல் சத்தம் கேட்குது. இப்ப விடிய காலை நேரம், பட்ட பகல் நேரம் தானே, நம்ம என்னங்கிறத பார்த்துடலாம், ஸ்டோர் ரூம்குள்ள இருந்தானே இந்த அழுகுரல் கேட்குது அப்படின்ட்டு மெதுவாக ஸ்டோர் ரூம் கதவை திறக்கிறாங்க. வெளியில தாங்க லாக் பண்ணியிருக்குது. மெதுவாக திறந்து அப்படி கதவை திறந்து அப்படி பார்க்கும்போது ஒரு மூலையிலங்க ஒரு சேர் வந்து போடப்பட்டிருக்குது. அந்த சேரு மேற்கொண்டு வந்து ஏகப்பட்ட பொருட்கள் எல்லாம் இருக்குது, பாத்திரங்கள் நிறையா இருக்குது. ஆனால் அந்த சேர் பக்கம் வந்து யாரோ ஒரு நபர் கைத்தடியோட வந்து அவங்க அப்பா இறந்து போவதற்கு முன்பு கம்பு ஊன்றி நடந்திருக்கிறாருங்க. கைத்தடி வச்சு அந்த தடி அந்த சேர் பக்கம் தான் இருக்குது. அங்கு நிழல் போன்ற ஒரு உருவம் நிற்பது போல இருக்குது. அப்படியே அழுதுகிட்டு இந்த சந்திரகலாவை பார்ப்பது போல இருக்குது. இவங்களுக்கு மட்டும்தாங்க இந்த காட்சி தெரியுது. அழுகுரல் சத்தம் கேட்குது. பையன் அப்படி மெதுவா பயத்தோடு திரும்பி பார்க்குறாங்க. பையன் விளையாண்டுக்கிட்டு இருக்கிறாரு. கணவர் லேப்டாப்ல வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க கம்ப்யூட்டர்ல. ஏன்னா அப்பவே அவங்களுக்கு வந்து கம்ப்யூட்டர்லாம் இருந்திருக்குது வீட்டில். அந்த கம்ப்யூட்டர்ல வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ வந்து ஒரு நடுக்கத்தோடு வந்து அப்பாவின் உருவத்தை அப்படியே தத்ரூபமா பார்த்து பொருள் எடுக்க போனதை கூட மறந்து போய் கதவை பூட்டிட்டு படபடன்னு கிச்சன் பக்கம் வந்து அப்படியே நின்றுதாரு. இப்போ யாரும் அந்த சந்திரகலா நிற்கிறாங்க. அவங்க கணவர் வந்து நோட் பண்றாங்க, என்னம்மா ஓடி போற என்னம்மா அப்படிங்கும்போது ஒன்றும் இல்லைங்க ஒன்றும் இல்லை அப்படிங்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு மட்டும்தான் இந்த விஷயம் தெரியுது. தன் கணவர்கிட்ட சொல்லலாமா வேண்டாமா, அப்பா இந்த வீட்டில் தான் இறந்து போகக்கூடிய காரணத்தினால இறந்து போனதுனால அவருடைய ஆன்மா கண்டு இங்கே சுத்துதா என்ன ஏதுன்னு தெரியலையே அப்படின்ட்டு இவங்களுக்குள்ள மனசுக்குள்ள வந்து ஒரு தயக்கம், ஒரு பயம், ஒரு பதட்டம்லாம் இருக்குதுங்க. இப்படியே அன்றைய பகல் பொழுதும் கடந்து இரவு பொழுது வருதுங்க. படுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டுட்டு பெட்ரூம்லயே படுக்க போறாங்க மூன்று பேருமே. அப்படி படுக்கும்போது வந்து சந்திரகலாவுக்கு வந்து தூக்கமே வரல. அப்படியே நினைப்பு ஓடிக்கிட்டே இருக்குது. தன் அப்பா உயிரோட இருக்கும்போது தன் மேல அவ்வளவு பாசமாக இருந்தாங்க. இப்ப சொத்துக்களெல்லாம் வந்து வேலைக்காரி வரலையும் எழுதி வச்சிருக்கிறாங்களே, மேலும் வந்து நம்மளை கண்டு வெறுக்க ஆரம்பிச்சுட்டாங்களா, அதனாலதான் இறந்து போனதுக்கு அப்புறம் தத்ரூபமா நம்ம கண்களுக்கு தென்பட்டு பயமுறுத்துறாங்களா அப்படின்ட்டு ஆயிரம் மனக்குழப்பங்களோடு வந்து படுத்திருக்கிறாங்க. உடனடியாக கணவரை பார்த்து திரும்பி, எங்க சீக்கிரம் நம்ம ஊருக்கு போதற்கு ஏற்பாடு பண்ணணும், இங்க இந்த பதினாறாவது காரியம்லாம் முடிச்சுட்டு தான் போகணும்னு சொல்லிட்டு சொந்தக்காரங்க எல்லாரும் சொல்றாங்க. அதெல்லாம் ரெண்டாவது பட்சம், அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம், நமக்கு வேலையும் அர்ஜென்ட்டாக கிடக்குது, அந்த ஒரு காரணத்தால நம்ம ரெண்டு பேரும் கிளம்பி போவோங்க, எனக்கு இங்க இருக்க எப்படியோ தோணுது அப்படின்னு சொல்லிட்டு தன் கணவர்கிட்ட சொல்லும்போது, என்னம்மா அஞ்சு நாள் ஆறு நாள்ல எல்லாம் முடிச்சுட்டு போயிடுவோம்னு பார்த்தோம், இப்போ பதினாறு நாள் காரியம் வேற முடிக்கணும்னு சொந்தக்காரங்க சொல்றாங்க, அதை முடிக்கிறதுக்கு முன்னாடி போகணும்னு சொல்றியம்மா அப்படின்னு சொல்லிட்டு கணவர் வந்து சந்திரகலாவை பார்த்து கேட்கும்போது உயிர் பயத்துல வந்து சந்திரகலா என்ன சொல்றாங்கன்னா, ஏங்க அப்படியெல்லாம் கிடையாது, நம்ம எங்க இருந்தனாலும் அதை பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது, இங்க இருந்து முதல் நம்ம கிளம்பிடுறது நல்லதுன்னு எனக்கு தெரியுதுங்க அப்படின்னு சொல்லி அப்படியே வந்து வருத்தப்பட்டு சந்திரகலா சொல்றாங்க. சரி கணவரும் சரிம்மா சீக்கிரம் ஏற்பாடு பண்றோமா, காரியத்தை வந்து கொஞ்சம் சீக்கிரமா முடிச்சுக்கிடுவோம், எட்டாவது நாள் முடிச்சுட்டு போயிடுவோமா அப்படிங்கும்போது எங்க சீக்கிரம் ஏற்பாடு பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே தூங்குறாரு கணவர். சந்திரகலாவுக்கு வந்து அப்படியே மெதுவாக தூக்கம் வருது. அரை தூக்கத்துக்கு போனதுக்கு அப்புறம் மறுபடி வந்து அவங்களுக்கு ஒரு அழுகுரல் சத்தம் வந்து பயங்கரமா கேட்குது. அந்த அழுகுரல் சத்தம் இப்ப எங்க கேட்குதுன்னா அவங்க ரூமுக்குள்ளேயே காலடியில கேட்குது. அந்த சந்திரகலா தூங்கிக்கிட்டு இருக்கும்போது காலடி சத்த பக்கத்துல வந்து அழுகுரல் சத்தம் கேட்குது. அப்படியே கண்ணை மெதுவா திறந்து பாக்குறாங்க. தத்ரூபமா அவங்க அப்பா வந்து அந்த இடத்துல நிற்பது வந்து தெளிவா தெரியுது. அப்படியே ஒரு பதட்டத்தோடு தன் கணவரை எழுப்பலாம்னு சொல்லி முயற்சி பண்றாங்க. எழுப்பவே முடியலைங்க. ஆனா இருந்தாலும் வந்து அவங்களுக்கு என்ன நடக்குது அப்படிங்கிறதே வந்து உணர முடியாம அப்படியே வந்து எழுந்து போய் அந்த கதவை திறந்து அவங்க வெளியில போறாங்க. காரணம் என்னன்னா அவங்களுடைய அப்பாவுடைய ஆன்மாவே அவங்கள பொசஸ் பண்ணி அந்த ஸ்டோர் ரூமை நோக்கி கூட்டிட்டு போகுது. அப்படி ஸ்டோர் ரூம் கிட்ட போகும்போது வந்து அதற்கு மேல் அவங்களுக்கு என்ன நடந்ததுன்னே தெரியலங்க. கொஞ்சம் கொஞ்சம் கனவு மாதிரி இருக்குது. காலையில விடிஞ்சதும் சந்திரகலாவின் கணவர் தாங்க பாக்குறாரு. அப்படி பார்க்கும்போது தன் மனைவியை காணும். என்னடா இது, நம்ம மனைவி பக்கத்துல தான் படுத்திருந்தாங்க, வெள்ளனே எந்திரிச்சு எதுவும் வேலை பார்க்குறாங்களா அப்படின்ட்டு கிச்சன் பக்கம் அங்கங்கன்னு பாக்குறாங்க. எங்கேயுமே ஆளை காணும். அப்படி வீட்டில் அப்படி பார்க்கும்போது ஸ்டோர் ரூம் கதவு திறந்து கிடக்குது. என்னடா ஸ்டோர் ரூம் கதவு திறந்து கிடக்குதுன்ட்டு உள்ள போய் பார்க்கும்போது அப்படியே ஒரு கையில வந்து ஏதோ ஒரு டாக்குமெண்ட்டை வச்சிருக்கிறது போல இருக்குது. அப்படி டாக்குமெண்ட்டை வச்சுக்கிட்டு அப்படியே அசந்து தூங்கிக்கிட்டு இருக்கிறாங்க பீரோல் மேல சாஞ்சு. என்னடா இது, மனைவி இங்க வந்து படுத்திருக்கிறாங்களே அப்படின்ட்டு கையில ஏதோ வச்சிருக்காங்களே என்ன அப்படின்னு சொல்லிட்டு அந்த டாக்குமெண்ட்டை எடுத்து பார்த்துட்டு எழுப்பி பார்க்குறாங்க. எந்திரிக்கவே இல்லைங்க சந்திரகலா. உடனடியாக பதட்டப்பட்டு பயந்து போய் தண்ணீரை பிடிச்சு கொண்டு வந்து மூஞ்சியில தொளிச்சதுக்கு அப்புறம் தான் அந்த பெண்மணி வந்து அப்படியே உஷார் நிலைக்கு வராங்க. நான் எப்படிங்க இங்க வந்து அப்படின்ட்டு ஓன்னு சொல்லி கத்தி அழுகுறாங்க. உடனடியாக சந்திரகலாவின் கணவரும் வந்து ஏ அழுகாதம்மா அழுகாதம்மா, பையனுக்கு சத்தம் கேட்டு எழுந்து வந்து அவன் பார்த்து பயந்துட போறான் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் சமாதானப்படுத்துறாங்க. சமாதானப்படுத்தி நைஸா வீட்டுக்கு வெளியில கூட்டு வந்து என்னம்மா நடந்துச்சு, எப்படி இங்க வந்து அப்படிங்கும்போது எங்க எல்லாமே எனக்கு ஒரு கனவு மாதிரி இருக்குது அப்படின்னு சந்திரகலா சொல்றாங்க. என்னம்மா அப்படிங்கும்போது இது போல நைட்டு சாமத்துல தூங்கிட்டு இருக்கும்போது என் கால் மாட்டு பக்கத்துல அப்பா வந்து நின்ன மாதிரி இருந்துச்சு, அவர் தான் என்னை இங்க கூட்டு வந்த மாதிரி இருந்துச்சு, இப்ப பார்க்கும்போது இங்க முழிச்சு கிடக்குறேன், எனக்கு என்ன நடந்ததுன்னே தெரியலைங்க, எல்லாமே கனவு மாதிரி இருக்கு அப்படிங்கும்போது சரிம்மா ஒன்றும் பிரச்சனை இல்லை, சரி விடு விடு விடு, உனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல, இப்போ வேற எதுவும் நடக்கல அப்படிங்கும்போது எதுவுமே நடக்கலைங்க, எனக்கு கனவு மாதிரி தான் இருக்குது அப்படிங்கும்போது சரிம்மா கையில் வச்சிருக்கக்கூடிய அந்த டாக்குமெண்ட்டை கொடு அப்படின்ட்டு வாங்கி பார்க்குறாங்க. நல்லா கவர் பண்ணி பத்திரமா இருக்குது, பிசு பிசுன்னு இருக்குது கவரு, இதுலையோ ஒட்டி வச்ச மாதிரி இருக்குது. சரின்னு சொல்லிட்டு அந்த கவரை அப்படி பிரித்து பார்க்கும்போது உள்ள ஏகப்பட்ட டாக்குமெண்ட் இருக்குதுங்க. அதில் அந்த வீட்டு பத்திரமும் இருக்குது, மேற்கொண்டு வந்து நிலத்தின் பத்திரமும் இருக்குது. அந்த கோமதி அப்படிங்கக்கூடிய அந்த பெண்மணி என் பேரில் எழுதி வச்சாங்கன்னு சொன்னாங்க இல்லையா, அதனுடைய ஒரிஜினல் பத்திரம் இருக்குது. மேற்கொண்டு வந்து ஒரு உயில் மாதிரி எழுதி வச்சிருக்கிறாங்க, எல்லாமே என் மகளுக்கு தான் சொந்தம் அப்படின்னு சொல்லி எழுதி வச்சது மட்டும் இல்லாம அந்த கோமதி அப்படிங்கக்கூடிய பெண்மணி மேல எனக்கு கொஞ்சம் சந்தேகம் இருக்குதுன்னு சொல்லிட்டு அந்த பெரியவரும் வந்து எல்லாம் தெளிவா எழுதி வச்சிருக்கிறாங்க. பொறுமையாக சந்திரகலாவும் அவங்க கணவரும் படிச்சு பார்க்கும்போது அந்த கோமதி அப்படிங்கக்கூடிய பெண்மணிக்கு அந்த பகுதியை சார்ந்த ஒரு அரசியல்வாதி வந்து பயங்கரமான ஒரு பழக்கமாக இருந்து வராங்க. வரும்போது நல்ல முறையில் தான் அந்த கோமதிங்கிற பெண்மணி இருந்திருக்கிறாங்க. நாளடைவில் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த அரசியல்வாதியின் சப்போர்ட்டில் அந்த பெண்மணி வந்து இந்த பெரியவரை ஏமாற்றி கொஞ்சம் பணங்கள் சுருட்டுறது, மேற்கொண்டு இந்த பத்திரத்தை எல்லாம் இப்படி மாத்துற மாதிரியெல்லாம் இந்த பெரியவருக்கு தெரிய வந்திருக்குது. இந்த பெரியவர் அப்ப இருந்தே வந்து இந்த பெண்மணிக்கு தெரியாமல் அப்படி எழுதியிருக்கிறாங்க. ஏன்னா தன் மகள்கிட்ட கூட சரியாக போனில் பேச விடாமல் இருக்கிறாரு அந்த பெரியவரை வந்து அந்த கோமதி. மேற்கொண்டு வந்து சரிவர கவனிக்கிறதையும் குறைச்சிக்கிட்டாங்களாம். சீக்கிரம் செத்து போகணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு தான் கவனிப்பையும் குறைச்சிருக்காங்க. ஏகப்பட்ட இடைஞ்சல்கள் அந்த பெரியவருக்கு செஞ்சிருக்க அந்த கோமதிங்க கூடிய பெண்மணி மிரட்டெல்லாம் செஞ்சிருவாங்களாம். அப்பைக்கப்ப வெளியில கடை தெருவுக்கு எங்கேயாவது போகும்போது ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் கேப்பு கிடைக்கும் போது இந்த மாதிரி வந்து எல்லாம் எழுதி பத்திரமா எழுதி இதை மாதிரி பேக் பண்ணி இவங்க கைக்கு சிக்கிறவே கூடாது அப்படிங்கிறதுக்கு தான் ஏதோ கம்மு மாதிரி எல்லாம் போட்டு அது போல ஏதோ ஒரு மறைவான இடத்துல ஒட்டி வச்சிருக்கிறாங்க. அதை வந்து இந்த பெண்மணிக்கு தெரியப்படுத்தத்தான் ரெண்டு மூன்று நாட்களாக இந்த பெரியவர் இறந்து போனதுக்கு அப்புறமும் ஆன்மாக தன் மகளுக்கு வந்து காட்சி அளிச்சு இது போல அழுது புலம்பி இருக்குதுங்க. எல்லாமே தெளிவாக தெரிய வருது. மேலும் குறிப்பாக என்ன எழுதி இருக்குதுன்னா, இல்லீகலா அந்த அரசியல்வாதியை கூப்பிட்டுட்டு இங்க வந்து எல்லா வேலையும் நடத்தி இருக்குது அந்த பெண்மணி. அதை அந்த பெரியவர் கண்கூடாவே பார்த்துருக்கிறாரு. அதனால இந்த பெண்மணியை சீக்கிரம் நீ ஊருக்கு வரும்போது இந்த பெண்மணியை வேலையை விட்டு அனுப்பிடு அப்படின்ட்டு தனக்கு நடக்க போற எந்த விவரமும் தெரியாம அந்த பெரியவர் எழுதி வச்சுட்டு அவரும் இறந்து போயிருக்கிறாரு. எப்படியாவது தன் மகள் மருமகன் கண்களுக்கு இது தென்பட்டுரும்னு தான் இது போல வந்து மறைவான இடத்துல ஒட்டி வச்சிருந்திருக்காங்க. ஆனா கடைசி வரையும் இவங்க இதை புரிஞ்சுக்கிடாம தன் அந்த பெரியவர் மேல பழனிசாமி அவர் மேல வந்து ரொம்ப கோவப்பட்டு அவருக்கு செய்யும் கடமை வேற செய்யாம சீக்கிரம் ஊருக்கு போயிடணும் அப்படிங்கிறாங்களே. இவங்க ஊருக்கு போயிட்டா உண்மையிலே நம்ம மேல குற்றம் நிரூபணம் ஆயிருமே, நம்ம வந்து அந்த பெண்மணிக்கு எந்த ஒரு நிலவளமும் கொடுக்கல அப்படிங்கிறத நிரூபிக்கணும் தான் அந்த ஆன்மா இவ்வளவு வேலைகளும் பார்த்துருக்குதுங்க. இதையெல்லாம் புரிஞ்சுக்கிட்ட அந்த ரெண்டு பேருமே கண்ணீர் விட்டு அழுதுருக்கிறாங்க. அதற்கப்புறம் வந்து கொஞ்சம் இவங்களுக்கும் கொஞ்சம் வசதி இருக்கக்கூடிய காரணத்தினால அரசியல் செல்வாக்கோட வந்து கொஞ்சம் முட்டி மோதி பார்த்து அந்த நிலத்தை எல்லாமே அந்த பெண்மணிகிட்ட இருந்து அந்த பத்திரம் போலி பத்திரத்தெல்லாம் பிடுங்கி மேற்கொண்டு அந்த பெண்மணியை வந்து சிறையில் அடைக்கிறதுக்கான எல்லா வேலையும் பார்த்துருக்குறாங்க. ஆனாலும் அடிக்கடி வந்து அந்த வீட்டுக்குள்ள வந்து சிரிப்பு சத்தம் கேட்குதுங்க. ஏன்னா இப்போ வந்து தன் மகள் வந்து புரிஞ்சுக்கிட்டாங்க, மருமகன் புரிஞ்சுக்கிட்டாங்க இல்லையா, அதை நினைச்சு சிரிப்பா சிரிக்குது போல அந்த ஆன்மா. இதெல்லாம் வந்து சிரிச்சுக்கிட்டு இருக்கிறத மட்டும் இல்லாம ஒரு செய்தி ஒண்ணு வருது. என்ன அப்படின்னா, ஒரு அதிகாலை நேரத்துல முத பயங்கரமா வீட்டுக்குள்ள சிரிப்பு சத்தம் கேட்குது. அது வந்து அந்த குழந்தைக்கு தெரியலைங்க. சந்திரகலாவுக்கும் அவங்க கணவருக்கும் தான் என்னடா இது ஒரு வித்தியாசமா இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது கொஞ்ச நேரத்துல ஒரு தகவல் வருது. என்ன தகவல்னா, அந்த வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு பெரியவர் வந்து, ஏமா உங்களை வந்து ஏமாத்தினாங்க இல்லையா அந்த அரசியல்வாதியும் அந்த பெண்மணியும், அதுல அந்த அரசியல்வாதி வந்து சாலை விபத்துல இறந்து போயிட்டான் அப்படிங்கும்போது அந்த தகவலை சொன்ன உடனே வந்து சந்திரகலா புரிஞ்சுக்கிட்டாங்க, இதனாலதான் நம்ம அப்பாவின் ஆன்மா சிரிச்சிருக்கு வீட்டுக்குள்ள அப்படிங்கிறது வந்து தெளிவா தெரிய வந்திருக்குது. மேலும் அந்த அரசியல்வாதியின் இறப்புக்கு அப்புறம் அந்த பெண்மணியால வந்து போல்டா வந்து மோத முடியல. அந்த நிலவளங்களை எல்லாமே வந்து நான் செஞ்சதெல்லாம் தப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த குடும்பத்திட்ட வந்து சரண்டர் ஆயிட்டாங்க. அதற்கப்புறம் என்ன நடந்தது அப்படிங்கிறது வந்து தெளிவா தெரியல. அந்த பெண்மணியை ஊரை விட்டே விரட்டி விட்டாங்களாம். அந்த ஊரை விட்டே அந்த கிராமத்தை விட்டே வந்து அந்த பெண்மணியும் போயிட்டாங்களாம். மேலும் வந்து அதற்கப்புறம் வந்து எல்லா கடமைகளுமே அந்த பெரியவங்களுக்கும் செஞ்சிருக்கிறாங்க. செஞ்சுட்டு அந்த வீட்டிலே வந்து கொஞ்ச நாட்கள் வந்து நிம்மதியாக வாழ்ந்துட்டு அதற்கப்புறம் மறுபடி வந்து அமெரிக்காவிற்கே கிளம்பி போயிருக்கிறாங்க.
மேலும் இந்த சம்பவம் வந்து எப்படி இருந்தது அப்படிங்கிறத வந்து மறக்காம வந்து கமெண்ட் செக்ஷன்ல வந்து சொல்லிட்டு போங்கள் என் அருமை நண்பர்களே. நமக்கு இந்த சம்பவத்தை அனுப்பி வச்சது யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ரீகன் அப்படிங்கக்கூடிய ஒரு வாலிபர் தாங்க. அந்த பையன் வேற யாரும் கிடையாது, சந்திரகலா அவங்களுடைய பையன் தாங்க. அவங்க எல்லாருமே அமெரிக்கால வந்து சந்தோஷமாக இருக்கிறாங்களாம். இப்போ அடிக்கடி வந்து இந்த பூர்வீக கிராமத்துக்கு வந்து போவாங்களாம். அமெரிக்காவில் இருந்தாலும் வந்து அவங்க கிராமத்தை வந்து இப்போ வரைக்கும் மறக்கலை. மேற்கொண்டு இந்த சம்பவம் நடந்தது வந்து ரெண்டாயிரம் காலகட்டமாக இருக்கக்கூடிய காரணத்தினால எனக்கு வந்து சரியாக விவரம் தெரியாது. எங்கள் அப்பா அம்மா அடிக்கடி இதை பேசும்போது நான் கேட்டுட்டு உங்களுக்கு இந்த சம்பவத்தை அனுப்பி வைக்கிறேன் ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு அமெரிக்காவில இருந்து இவர் அனுப்பி வச்சிருக்கிறாங்க நண்பர்களே. மேலும் மேலும் இந்த சம்பவம் எப்படி இருந்தது அப்படிங்கிறத வந்து மறக்காம வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லிட்டு போங்கள் என் அருமை நண்பர்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுட்டு உங்கள் நண்பர்களுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணி நம் raja story channel வளர்ச்சிக்கு பேர் உதவியாக இருங்கள். மேலும் இப்போ வரை நீங்கள் நமது சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாம தான் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை அழுத்தி வச்சுக்கிட்டீங்கன்னா நாம வீடியோ போட்ட உடனுக்குடன் உங்களுக்கு வந்துவிடும் அப்படிங்கிறத தெரியப்படுத்திக்கிறேன் நண்பர்களே. மேலும் நன்றி, வணக்கம் நண்பர்களே. நாம் அடுத்து இதே போன்று ஒரு அதிபயங்கர அமானுஷ்ய சம்பவத்தில் சந்திப்போம்.